அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி வந்து மல்மல் காட்டன் சாரி. இது ஃபுல் பிரிண்டட் சாரி. உங்களுக்கு பல்லு செப்பரேட்டா இருக்கும், பாடியில செப்பரேட்டா டிசைன் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வித் ப்ளவுஸோட தான் வருது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். இதுல நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்குது. நீங்க வீடியோ ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் இதுல என்ன மாதிரி டிசைன் இருக்கு, என்ன மாதிரி கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி கலர் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் தான். இதுல வந்து எந்த கலப்படமும் கிடையாது. இது ரொம்ப சாஃப்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆஹ் இது எல்லாருக்கும் யூஸ் ஆகும். வேலைக்கு போறவங்களுக்கு குறிப்பா முக்கியமா அவங்களுக்கு தான் ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா கம்மி ரேட்ல அழகான சாரீ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ல கிடைக்கும் போது, ஒரு கம்ஃபர்டபுளான சாரீ கிடைக்கும் போது யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க இந்த சாரீ வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீ அப்படிங்கிறதுனால வேலைக்கு போறவங்களுக்கு இதுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான சாரியா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வீக்கெண்ட்ல தான் அவங்க வீட்டுல இருப்பாங்க. எல்லா வேலையும் பார்க்கும்போது இந்த சாரீ நார்மலா வாஷ் பண்ணி காய வச்சாலே போதும். இந்த மல்மல் காட்டன் சாரிக்கு நீங்க வந்து ஸ்டார்ச் போடணும் அவசியமே இல்லை. ஸ்டார்ச் போடாமலே சாரி அழகா செட் ஆகும் நமக்கு. இதுல வந்து ஆஹ் நீங்க கலர் ஷேடு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி அழகாவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து நாலுல இருந்து அஞ்சு நாள்ல சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்த வந்ததும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். பேக்கேஜ் ஓப்பன் வீடியோ எடுத்து சாரி செக் பண்ற மாதிரி நீங்க வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி சாரியோட கலர் டிசைன் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. ஏன்னா கலர் பிடிக்கல டிசைன் பிடிக்கல நீங்க சொன்னீங்கனாலும் நம்ம ரீ ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். அதே மாதிரி இதுல வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்க ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் பண்ணாதான் ஆர்டரே புக் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. இதே மாதிரி நிறைய வெரைட்டியான சாரீஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். அதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்துட்டு இருக்கும். மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணுங்கிறத எல்லாமே நம்ம சொல்லுவோம். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். நான் என்ன மாதிரி சாரீ போடுறேன் அப்படின்னு நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுக்கூடிய சாரீ நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இதுல கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.